ஹலோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? நான் படித்த ஸ்கூலு. எத்தனையில் தெரியுமா? 2000த்துலமா, 2000த்துலேருந்து 2007 வரலையும் அங்கே தான் படித்தேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரலையும் இங்கே தான் படித்தேன். செம்மையாக சொல்லித் தருவாங்க. எனக்கு ஸ்கூலுன்னு சொன்னால் உண்மையை சொல்லப்போனால் என்னோடய ஸ்கூல் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கூலு. வேறு எந்த ஸ்கூலுக்கும் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். எங்கள் ஊர் ஸ்கூலுக்கு நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக சொல்லித் தருவாங்க. ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே நம்மளை புரிஞ்சு படிக்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ள ஸ்கூல்லலாம் பார்த்தா ஈ அடித்தான் காப்பி மாதிரி அது புக்கில் உள்ளது அப்படியே இருந்தால் தான் உனக்கு மார்க்குன்னு என் பிள்ளையோட ஸ்கூல்லலாம் சொல்கிறாங்களாம். நம்ம என்ன பண்ண முடியும்? புரிஞ்சு படித்தா தான் நம்ம வந்து எதுவுமே நம்மளால் அதில் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நான் படிக்கும்போது இருந்த டீச்சர்ஸ் சார் தான் எல்லாருமே. ஆனால் அவ்வளோ ரெஸ்பெக்டோடு இன்னமும் நம்மளை அவ்வளோ அன்பாக நடத்துகிறாங்க. நான் என்னுடைய பர்சனல் வேலைக்காக அந்த ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட். ரொம்பவே என்னால் மற்ற ஸ்கூலுக்கெல்லாம் நான் போயிருக்கேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக. ஆனால் என்னோடய ஸ்கூலுக்கு நான் போகும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பழைய ஸ்டூடெண்ட்டு தானே அப்படின்னு அவ்வளோ ஒரு அன்பாக இது பண்ணி எல்லாமே அந்த வேலையை இன்றைக்கே எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க. எனக்கு அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமாக போச்சு. மற்ற ஸ்கூல்லலாம் அலைய வச்சாங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு போகும்போது. ஆனால் எனக்கு இன்றைக்கி காலைல போனேன், ஈவினிங்குள்ளே நான் வந்துட்டேன். எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. Thank you for teachers. உண்மையிலுமே டீச்சர்ஸு சார் எல்லாமே வந்து நமக்கு இன்னொரு அப்பா அம்மா மாதிரி தானே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்கள மரம், இது எல்லாமே நாங்கள் வச்சது. நாங்கள் தான் அந்த ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு, 8th standard. அப்படிங்கும்போது எங்களெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. நான் மட்டும் படிக்கலைங்க, எங்கள் அம்மா இங்கே தான் படித்தாங்க, நான் இங்கே தான் படித்தேன், என் பொண்ணும் அங்கே தான் படிச்சிருக்கா. ஆனால் ஃபஸ்ட்டு இயர் சேர்ந்தா, அப்புறம் ஒரு சில ஃபேமிலி பிரச்சனையால் நாங்கள் வெளில வந்துட்டோம். அதனால் நான் வந்து இப்போ வேறு ஊரில் சேர்த்துட்டேனா, அதனால் 3 தலைமுறை பார்த்த ஸ்கூலுங்க அது. இதோ நீங்கள் பார்க்குற குட்டி தவநிதி பாருங்கள், தவநிதி சேட்டையை பாருங்கள்.
மகிழ்ச்சி. இந்த துணி
இப்படி இருந்தானா எப்படி ஆயிட்டேன் பாருங்கள்.
ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
<laughs> சேஷ மகிழ்ச்சி.